திருச்சிற்றம்பலம். அகத்தியர் தேவார திரட்டுல கோயில்ங்கிற தலைப்புல திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த கஷேத்திரக்கோவை, அதாவது தலங்களினுடைய தொகுப்பு என்று அமைந்திருக்கின்ற பதிகத்தை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற தலங்கள் அவையெல்லாம் அருள் நிறைந்தவை. எங்கும் எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானுடைய அருளை நாம் பெறுவதற்கு உரிய இடமாக அமைந்திருப்பவை கோயில்கள். அதிலும் இந்த பெருமை மிகு தலங்கள் அப்படின்னு பார்க்கிற போது அவை அந்த பெருமைனா என்ன, அருள் தான். ஆக அருள் நிறைந்த அந்த தலங்களை பட்டியலிட்டு காட்டியிருக்கின்ற இந்த பதிகமானது நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னு சொல்லணும். ஆரூர் தில்லை அம்பலம் என்று தொடங்குகின்ற பதிகம் இந்தள பண்ணிலே நாம் எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வந்த பலனை தருவது போல அமைந்திருக்கின்ற பதிகம். ஆரூர் தில்லை அம்பலம் வல்லம் நல்லோ வடகச்சியும் அச்சிறுபாக்கம் நல்ல, இப்படி அந்த தலங்களினுடைய பெயரை குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப நம்ம இதுல அநேகமாக நாம பெயரை பத்தி சொல்லுகிற பொழுது ஆரூர் அப்படின்னு திருவாரூர் அப்படிம்போம், வல்லம் திருவல்லம், திருநல்லம், இப்படியாக இங்க கட்சி என்று காட்டப்பட்டது நம்ம காஞ்சிபுரம், கச்சி ஏகம்பம், அச்சிறுப்பாக்கம், இப்படியாக அமைந்திருக்கின்ற தலங்களினுடைய பெயரை குறிப்பிட்டு இவையெல்லாம் பிறைசூடி பெருமானுடைய அருள் நிறைந்த தலங்கள். இந்த பெயர்களை பலகாலம் சொல்லிக் கொண்டிருந்தாலே நமக்கு பெரும் பயன் கிடைக்கும். அதனால் அவற்றை நீ மீண்டும் மீண்டும் சொல்வாயாக என்று காட்டி இருக்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். மீண்டும் மீண்டும் பிதற்றாய்ங்கிற வார்த்தையில சொல்றார். பிதற்றாய் பிறைசூடி தன் பேரிடமே என்று அவர் காட்டியிருக்கின்ற இந்த தன்மை அருளாளர்களுக்கு அவர் இந்த கருத்தை வலியுறுத்துகின்றார். ஆக ஆரூர், தில்லை அம்பலம், வல்லம், நல்லம், வடக்கச்சி, அச்சிறுப்பாக்கம், நல்ல கூரூர் குடவாயில், இந்த குடவாயில், குடந்தை, குடமூக்கு, இதெல்லாம் கும்பகோணம் அந்த இடத்துல அங்கங்க இருக்கிற வேறு வேறு கோவில்கள், அதை நம்ம அங்க போறப்ப பக்கத்துல பக்கத்துலதான் இருக்கும், அவற்றை எல்லாம் நாம் பார்க்க முடியும். இந்த குடவாயில் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முனிவருக்காக அந்த குடத்தினுடைய வாயிலிருந்து அவருடைய நோயை நீக்கும் பொருட்டு எம்பெருமான் வெளிப்பட்டு அருளினார். அதை அந்த கோவில்ல நம்ம பார்க்கலாம். இப்படியாக ஒவ்வொரு கோவில்லையும் பல தல புராணங்கள் பல கருத்துக்களை எடுத்துக்காட்டும். அடுத்து கழிப்பாலை, கடல் சூழ் கழிப்பாலை. களி இடம் அப்படின்னாலே அது கடல் பக்கத்துல இருக்கிற அதெல்லாம் நமக்கு உணர்த்துவது போல தென்கோடி என்று இருக்கின்ற அந்த கோடிக்கா. அடுத்து பீடார், நீரூர் வயல், நீரூர் வயல் நின்றியூர், குன்றியூர், குருகாவையூர், இப்ப குருகாவூர் வெள்ளடை அப்படிங்கிற அந்த தலமாக இருக்கலாம் அப்படிங்கிறதா குருகாவையூர், நாரையூர், நீடு காணப்பேரூர், நல் நீள் வயல் நெய்த்தானம், இப்படியாக அந்த தலங்களினுடைய பெயரை சொல், நீ வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அமர்ந்து கொண்டு தலங்களினுடைய பெயரை மீண்டும் மீண்டும் சொன்னாலே எம்பெருமானுடைய நாமத்தை சொன்ன முழு பயனும் இங்கே கிடைக்கும் என்பதை நமக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றார், உறுதியோடு காட்டியிருக்கின்றார் ஞானசம்பந்தர். அதுதான் இந்த பதிகத்தினுடைய ஒரு தனிச்சிறப்புன்னே சொல்லணும். மற்ற பதிகங்களெல்லாம் ஒரு தலத்திலே அவர் பாடிய பாடல் அந்த தலத்தினுடைய பெயரை அங்கே காட்டியிருக்கின்ற தன்மையிலும் இருக்கும். இங்கே அத்தனை தலங்களையும் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். இப்படி முதல் பாடலிலே காட்டிய ஞானசம்பந்த பெருமான் இரண்டாவது பாடலிலே மலையிலே எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானை நமக்கு அப்படி கண் முன்னாடி கொஞ்சம் கொண்டு வந்து நிறுத்துகின்றார். என்ன மலைகளெல்லாம்? அண்ணாமலை, ஈங்கோய் மலை, கைலை மலை, திருக்கோணமலை, இப்படியாக அந்த மலைகள் அங்கே எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமான் அப்படி பார்க்கின்ற போது இது ஒரு சில மலைகள் எல்லாம் இங்கே இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும். அதுக்கு காரணமும் இருக்கும். என்னன்னா அந்த சோலைகளோடு கூடியதாக இருக்கின்ற அந்த மலைகளை வேறு இடத்திலே நமக்கு காட்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் பெரும்பாலும் உள்ள மலைகளை இங்க பார்க்க முடியுது. காளத்தி மலை, இந்த கற்குடி அப்படிங்கிறது கூட இன்னைக்கு உய்யக்கொண்டான் மலைன்னு சொல்றது அதான். இந்த வாட்போக்கிங்கிறது ரத்னகிரி. ஆக இப்படியாக கழுத்திரு, அப்புறம் குன்றமா காமிக்கிறார் பாருங்க. முதுகுன்றம், கொடுங்குன்றம், கழுக்குன்றம், பரங்குன்றம், இவையெல்லாம் அப்படியே நமக்கு அந்த குன்றத்திலே எழுந்தருளி இருக்கின்ற இறைவனுடைய அருளை நமக்கு உணர்த்தி நிற்கின்றன. அப்ப அந்த பருப்பதம். இந்த பருப்பதம் அப்படிங்கிறது ஸ்ரீசைலம் ஆந்திரால இருக்கிற தலம். அதையும் இங்கே நமக்கு காட்டியிருக்கின்றார். ஆக பண்ணார் மொழி மங்கையோர் பங்குடையானாகிய எம்பெருமான் இந்த மலைகளிலெல்லாம் எழுந்தருளியிருந்து நமக்கு அருள் தந்து கொண்டிருக்கின்றான். அந்த தலங்களினுடைய பெயரையெல்லாம் விரும்பி இரவும் பகலும் நீ நினைப்பாயாக. அவ்வாறு நீ நினைப்பது இரவும் பகலும் இவ்வாறு நீ எண்ணி நிற்பாயானால் அது பெரிய துன்பமாக இருந்தாலும் அந்த துன்பக் கடலையே நாம் நீந்திவிடக்கூடிய வகையில் நமக்கு துணை நிற்கும் என்று காட்டுகின்றார். அண்ணாமலை ஈங்கோயும் அத்தி முத்தாறு, முத்தாறுன்னா மணிமுத்தாறு, அந்த முதுகுன்றத்துக்கு பக்கத்துல ஓடுகின்ற நதி. அத்தி முத்தாறு அகலா முதுகுன்றம் கொடுங்குன்றம் கண்ணார் கழுக்குன்றம் கைலை கோணம் பயில் கற்குடி காளத்தி வாட்போக்கி மங்கையோர் பண்ணார் மொழி மங்கையோர் பங்குடையானுடைய பரங்குன்றம் பருப்பதம் இவற்றையெல்லாம் பேணி நின்றே அருள் செய்கின்றான். அவனை நீ நினைப்பாயாக இரவும் பகலும் என்று காட்டி இங்க ஒரு வார்த்தை வந்திருக்கணும். நமக்கு அது நம்மளுடைய தவக்குறைவு அங்க ஒரு விடுபட்டதாக நமக்கு அங்க கரையை அரித்ததுல கிடைக்காம இருக்குது. இடும்பை கடல் நீந்தலாம் காரணமே என்று இவ்வாறு நீ சொல்லுவதே உன் இடும்பையிலிருந்து நீங்குவதற்கு காரணமாக அமையும் என்று காட்டி, ஆக தலங்களினுடைய பெயர்கள் எவ்வளவுக்கு மந்திரமாக அமைந்திருக்கின்றன என்பதை ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்திலே நமக்கு உணர்த்தி இருக்கின்றார். அவற்றை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். அந்த தலங்களுக்கு சென்று வந்த பயனையும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.